குழந்தை அழுதாலோ வயிற்றுல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலோ தாய்மார்கள் தேடுறது உட்வார்ட்ஸ் கிரைப் வாட்டர் தான். தலைமுறை தலைமுறையாக இதை யூஸ் பண்ணிட்டு வரோம். இது உண்மையிலேயே நல்லதா? அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கிரேப் வாட்டர் தண்ணி மாதிரி இருக்கிற ஒரு டானிக். வயிற்று வலி, அஜீரணம், வாய்வு, விக்கல் போன்ற பிரச்சனை குழந்தைகளுக்கு இருந்தால் அதை சரி செய்யும். 19ஆம் நூற்றாண்டுல பிரிட்டிஷை சேர்ந்த வில்லியம் உட்வர்ட்ஸ் தான் முதன்முறையா வணிக ரீதியாக அதை தயாரித்து வெளியிட்டார். 1840 இங்கிலாந்து மருத்துவர்கள் உட்வார்ட்ஸ் கிரேப் வாட்டர் மலேரியா நோய் வந்தவங்களுக்கு கூட கொடுக்கலான்னு சொன்னாங்க. உண்மையான கிரேப் வாட்டர்ல வெந்தய எண்ணெய், சோடியம் கார்பனேட், சர்க்கரை மற்றும் 3.6% ஆல்கஹால் சேர்க்கப்படுது. ஆனால் நவீன காலத்துல மருத்துவர்கள், பெற்றோர்கள் இதுல சேர்க்கப்படும் ஆல்கஹாலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதனால அது கைவிடப்பட்டது. 3.6% ஆல்கஹால் என்பது குழந்தைகளுக்கு நல்லது இல்லை. இதுல சேர்க்கப்படும் ஆல்கஹால் குழந்தைகளுக்கு தீங்கு விளைவிக்கும். இதை ரொம்ப நாளாக கொடுத்தா குழந்தைகளுக்கு சிறுநீரக பிரச்சனை வர வாய்ப்பு அதிகமாக இருக்கு. வயிறு வலியால துடிக்கும் குழந்தைக்கு இது நிவாரணம் தருது. சில குழந்தைகளுக்கு அலர்ஜியும் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. இதுல சேர்க்கப்படும் சர்க்கரை வயிற்று வலியால துடிக்கும் குழந்தையை அமைதிப்படுத்த உதவுது. அதிகப்படியான சர்க்கரை குழந்தையோட வயிற்றுல கலந்தா வயிற்றுல பூச்சிகள் உண்டாகி பற்கள் சொத்தையாகிடும். அதுல குறிப்பிட்டு இருக்கிற சர்க்கரை அளவை பார்த்துட்டு குழந்தைகளுக்கு தர்றது நல்லது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.